இது வந்து யாழ்ப்பாணத்து ஓடியல் கூழ்.
பயிறு அவ்வளவுதான். ஸ்ரீலங்கா முழுக்க பலாப்பழம் அங்கங்க சொர்க்க உணவு. யார் சத்தா? ஆனா வாசனை இப்பவே பாதி வர ஆரம்பி நல்லா வந்துருக்கு.
இப்படி அப்படி இருக்கு.
இது வரைக்கும் நாங்க உப்பு போடல, முறுக்கி இருக்காங்க.
ஆ
இப்பவே வேத்து ஊத்த ஆரம்பி மலைச்சாரல் மாதிரி தூவியா ஊத்துக்கோ ஊத்துக்கோ.
கூழுக்கே அதுதான் சிறப்பாக இருக்கும்.
ஒண்ணு வேற ஏதோ மாவு எனக்கு கோவப்படாதீங்க.
குடிச்சு கொண்டு இதை கடிச்சு
வணக்கம் உறவுகளே, இன்னைக்கு நம்ம யாழ்ப்பாணத்துல இருக்கிறோம். இந்த யாழ்ப்பாணத்துடைய ஒரு மிகச்சிறந்த உணவு, யாழ்ப்பாணத்துல எல்லார் வீட்டிலையுமே செய்யக்கூடிய ஒரு ஒரு உணவு ஓடியல் கூழ். அதைத்தான் நம்ம இன்னைக்கு செஞ்சு பார்க்க போறோம். நம்ம கடல் உணவுகளையும் மரக்கறி, அதாவது மரக்கறினா காய்கறிகளையும் சேர்த்து போட்டு ஒரு பிரியாணி அளவுக்கு டேஸ்டா இவங்க ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அதை இன்னைக்கு நம்மளே ரெடி பண்ணி, அதாவது வேற எந்த குக்குமே வைக்கல, நாங்களே நம்ம நண்பர்களே சேர்ந்து ரெடி பண்ணி அதை செய்ய போறோம். அதுக்கு செய்யறதுக்கு வந்திருக்கிற இடம் தான் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு யாழ்ப்பாணத்து பழைய வீடு. வீட்டை பாத்தீங்கன்னாலே அந்த பழைய ஒரு ஞாபகங்கள்லாம் வரும். நிறைய இலங்கை நண்பர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். இந்த ஓடியல் கூழை சாப்பிடும்போது நமக்கு என்னென்ன நன்மைகள் வருதுன்றதையும் சொன்னாங்க. சிறு பிள்ளைகள்ல இருந்து பெரிய ஆள் வரைக்கும் அதை சாப்பிடும்போது நல்ல காரமான நிறைய பூண்டு மாதிரியான ஐட்டங்கள் போடுறதுனால உங்களுக்கு சளி பிடிச்சிருந்தீங்கன்னா அது எல்லாமே அப்படியே வெளியே வந்துருமா. ஒரு மிகச்சிறந்த பிரியாணி அளவுக்கு, நம்ம தமிழ்நாட்டுல பிரியாணி அளவுக்கு சொல்லப்படுற சாப்பாடுக்கு இணையான ஒரு சாப்பாடு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஓடியல் கூழ். அதை நம்ம காய்ச்சி குடிக்க போறோம். அதான் வாங்க. இங்கேயே பாத்தீங்கன்னா இந்த வீடே பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி பழைய காலத்து ஒரு அமைப்புல இருந்துகிட்டு இருக்குங்க. எங்களுக்காக இதை ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க இந்த இடத்த. ஏன்னா பழைய ஓலை வேஞ்ச மாதிரியான அமைப்புகள்ல தான் இருக்கு. இப்போ நாங்க இந்த இடத்துல நாங்க இந்தியாவில இருந்து வந்த நண்பர்கள் மூன்று பேரு, இலங்கை நண்பர்கள் ஒரு மூன்று பேர், இவ்வளவு பேர் சேர்ந்து நாங்க இந்த இடத்துல வந்து ஓடியல் கூழ் தயாரிக்க போறோம். அந்த உணவை எப்படி தயாரிக்காங்கிறத அங்க பார்க்கலாம் வாங்க. ரொம்ப வெளியே வராதீங்க. ஓடியல் மாவுல தண்ணியை ஊத்தி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டா அந்த மேல இருக்க தும்பெல்லாம் மேல வந்துருங்க. அந்த தண்ணியை பூரா கீழே ஊத்திடணும். இது ஓடியல் மா. இந்த நம்ம ஓடியல் கூழ் செய்யறதுக்கு உண்டான மெயின் டிஷ் இதுதான். வடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியுமே வந்து பாத்தீங்கன்னா தண்ணி பிடிக்கிறோம்.
மூன்று நாலு தடவை
ஒண்ணுல இருந்து மூணு தடவை இதே மாதிரி தண்ணி பிடிச்சி இதை வந்து கொஞ்சம் ஊற வச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த தும்பெல்லாம் வெளியே எடுக்கணுங்க. மூணு தடவை போடுறது.
கழுவி நான் எடுத்துருவேன். கொண்டு ஓடிடு. இது
காய்ஸ், எல்லா டிஷ்ஷையும் தனித்தனியாக ஒன்று ஒன்றா கட் பண்ணி எடுத்து ரெடி பண்ணிட்டு இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு நம்ம அடுப்பு. ஆமாம், இதில் என்னென்ன பண்ண போறோம்னு இப்போ ஜெஸ்ஸி ப்ரோ சொல்லுவாப்புல. இது வந்து என்ன ஐட்டம், என்னென்ன போட்டால் சரியா இருக்கும்.
ஆ இது வந்து யாழ்ப்பாணத்தை ஓடியல் கூழ் நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
அது வந்து காய்ச்சறதுக்குன்ற ஒரு முறை இருக்குது.
ஆ,
அந்த முறையில் தான் நாங்கள் இப்போ செய்ய போகிறோம். முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி சுடுதண்ணி போட்டு அரிசியும் போட்டாச்சு.
சுடுதண்ணி போட்டாச்சு போட்டாச்சு.
அரிசி அவியறதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ஆ ஒரு பதமாக வரணுமன்றதுக்காக போட்டிருக்கு.
அரிசி நல்லா ஆமாம், இல்லை அந்த அரிசியும் என்ன அரிசின்னா அந்த சிவப்பரிசி.
ஆ குத்தரிசி என்று சொல்லுவோம் இங்கே.
ஆமாம், அந்த அரிசி.
ஆ சிவப்பரிசி, ஆ புழுங்கல் அரிசி, மரவள்ளிக்கிழங்கு இதையும் போட்டு அவிய வைக்கணும்.
அடுத்தது வந்து இது மரவள்ளி கிழங்கு.
சுடுதண்ணி கா பறந்துரு கவனம்.
ஆ, அடுத்தது பைத்தங்காய்.
பைத்தங்காய், ஆ ஆ பயிறு, ஆ ஆ ரைட், பச்சை பயிறு அதையும் போட்டு கவனம், சுடுதண்ணி பறந்துடும், அதெல்லாம் மட்டும் கவனமாக இருங்க.
பைத்தங்காய் வந்து எங்கள் ஊரில் வந்து பயிறு, அவ்வளோதான் பயிறு. ஆமாம், பச்சை பயிறு அந்த மாதிரி. ஆமாம், அதையும் போட்டுருவோம். அடுத்தது பலாக்கொட்டை.
பலாக்கொட்டை, ஆ ஆ பலாக்கொட்டை.
இது எங்கள் ஊர்லேயும் பலாக்கொட்டை தான். பலாக்கொட்டை வந்து நாங்கள் இந்த கொட்டையை தனியாக வாங்கலை.
ம்
பலாப்பழம் க ஸ்ரீலங்கா முழுக்க பலாப்பழம் அங்கங்கே சாப்பிட்டுட்டு வந்தோம்.
ம்
அந்த பலாப்பழத்தில் வந்த கொட்டையெல்லாம் சேர்த்து வச்சுருக்கோம்.
ஆ சேர்த்து வச்சு கொண்டு வந்துடுங்க.
ரெடி போட்டுருமா?
ஓகே, இந்த பலாக்கொட்டை தான் இந்த கூழுக்கே ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டை தரும்.
டேஸ்ட்டை தரும். என்ன பலாக்கொட்டை முக்கிய மக்களே.
ஆ கட்டாயம். ஆ ஓகே, இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்களாண்டா கடல் உணவுகள்.
சொர்க்க உணவு, கடல் உணவுன்னா பார்க்க பாருங்க எல்லாமே இருக்கு.
சொர்க்க உணவு. ம்
இதுல என்னென்ன இருக்குன்னு சொல்லுங்க.
இறால் இருக்குது.
ஆ ஆமாம், இறால்.
உங்களோட ஊரில் எப்படி சொல்லுங்க? இறால், மீன், கணவாய், நண்டு நண்டு.
ஆ, கணவாய், கணவாய் தான். நண்டு, நண்டுக்கு சிண்டுன்னு பேர் வச்சுக்கலாம்.
ஆ
எல்லாத்தையும் இப்போ வந்து மொத்தமாக போட போகிறோம்.
ஓகே.
மொத்தமாக தள்ளிடலாமா?
ஆ
ஆட்டுக்கு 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 ஆட்டுக்கு. கடல் உணவு எல்லாமே போயிடுச்சு. ஓகே, அடுத்து வந்து பூண்டு.
பூண்டு
பூண்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டாச்சு. நாங்கள் கொஞ்சம் அளவு போட்டிருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம், தேவையான அளவு.
தேவையான அளவு. ஓகே, காணு காணு பூண்டு போடுறது நல்லதான்.
பூண்டு இஞ்சியும் எவ்வளோ போட்டாலும் ஓகே தான்.
அப்போ போட்டிருக்கு.
ஏதோ கிண்டணும்ல.
அடுத்ததாக நாங்கள் வந்து செத்தல் மிளகாயும் மிளகும்.
யார் சத்தா?
செத்தல் இல்லை, செத்தல் மிளகாய்.
ஆ,
அதாவது நீங்கள் உங்கள் ஊரில் வரண மிளகாய், காஞ்ச மிளகாய், காஞ்ச மிளகாய் அப்படின்னு சொல்லுவீங்க.
காஞ்ச மிளகா. ஆ,
இது வந்து நாங்கள் ரெண்டையுமே அரைச்சி அப்படியே போட போகிறோம்.
ஓ, அரைச்சாச்சு நல்லா. ஓகே, நான் மைய அரைச்சாச்சு, அப்படியே போடுங்க.
ஆ அரைச்சாச்சு. ஆ முக்கால்வாசி.
ம், கரண்டியை வச்சு நான் போடுறேன்.
ஓகே, ஏன்னா இதெல்லாம் கையில் தொட்ட வேண்டாம் ஆபத்து.
ஓகே.
ஆ எரியும் கையில்.
ஆ, கண்ணுக்கு ஆபத்து, எல்லாத்துக்கும் ஆபத்து. இப்போ இதை வந்து நன்றாக கிண்டி விட வேண்டும்.
ம் அதான் இதே மாதிரி இதை வந்து உரைப்பு பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக போடணும்.
ஓ, சேர்க்கணும் என்ன?
ஆ சேர்க்கணும்.
ஓகே, நான் ஒரு ரவுண்டு மூ கிண்டிக்கிறேன், அதுக்கப்புறம் மூடிடலாம்.
ம்
ஆனால் வாசனை இப்போவே பாதி வர ஆரம்பிச்சிட்டுங்க.
ம் வருதா?
அப்படியே பாருங்க, இந்த வாசனைக்கு இந்த காற்றே அதிகமாக அடிக்குது. வாசனையே அல்டிமேட்டாக இருக்குங்க. ஆனால் இப்போவே வர ஆரம்பிச்சுங்க. அப்படியே சூப்பு, அப்படியே நான்வெஜ் சூப்பு தயாரிச்சா எப்படி வாசனை வரும் அந்த மாதிரி வருது.
ம் ம்
ஆ, அப்படியே மூடி வச்சிருவோம் நம்ம.
ம் மூடி ஒரு அரை மணத்தியாலத்துலேருந்து முக்கால் மணத்தியாலம் வரைக்கும் அவியணும் உள்ளே இருக்கிற விஷயங்கள்.
அவியணும் உள்ளே இருக்கிற ஐட்டங்கள்லாம்.
ம் சரி, இப்போ அரை மணத்தியாலம் வந்து இந்த கூழ் வந்து அவிஞ்சிட்டுது. இந்த அவிஞ்சா பிறகு வந்து நாங்கள் ஒரு சில வேலைகள் செய்யணும். இந்த மீன்கள் இருக்குது தானே, மீன் அதெல்லாம் அதெல்லாம் வந்து கரையிற அளவுக்கு கொஞ்சம் நசிச்சு விடணும்.
ஆமாம். ஓ, அப்படியா?
மசிச்சு விடுறேன்னு சொல்லுவாங்கல்ல, ஆ அது செய்யணும்.
ஆமாம் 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 ஆமாம். ஆ, இடித்து விடணும்.
ஆ இடிச்சு விடணும். ஆ
ஓகே ஓகே.
ஓகே, இதில் நீங்கள் பார்க்கல உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு அவிஞ்சு கொண்டு இருக்கு.
ஓரளவு வந்து கலர் எப்படி ஆயிடுச்சு பாருங்க, வெள்ளை மஞ்சள் கலர் ஆயிடுச்சு.
ம் இதில் பாருங்க, அப்படியே மீன்களை அந்த பெருசு பெருசாக இருக்கிறதெல்லாம் அப்படியே நம நமிச்சு விடணும்.
ஆ
ஓகே, இறாலெல்லாம் பாருங்கள் எப்படி அவியுது, நல்லா வந்து நல்லா வரும்.
நல்லா வந்திருக்கு. ம்
ரெண்டும் வந்து நாங்கள் உரைப்பு சேர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். நல்லா வேணும் உரைப்பு.
ஆமாம், ஏன்னா வாசனையே அப்படி அழகாக இருக்குங்க.
ம்
இனிமேல் ஆனால் கொஞ்சம் நசுக்கி விட்டு நல்லா நல்லா நசுக்கி விடுங்க.
ம்
ம் ஓகே ஓகே ஓகே. அப்படியே மசாலாலாம் இயற்கையான அதோட மசாலா அப்படியே ஏறுது எல்லாத்தையும். இந்த நம்ம போட்ட காய்கறியில் உள்ளது இதெல்லாமே நல்லா ஏறுது.
ம் ஆ அதோட வந்து அந்த உப்பு போடுறது வந்து என்னென்ன பார்த்தீங்கன்னா காய்கறிகள் அவிகிறதுக்காக போடக்கூடாது இப்போதைக்கு.
ம் ஓகே ஓகே ஓகே, அதான் நோட் பண்ணுங்க.
நல்லா அவிஞ்சா பிறகு தான் உப்பு போடணும்.
இது வந்து இது வரைக்கும் நாங்கள் உப்பு போடலை.
ம்
ஏன் உப்பு போடலைன்னா மீனுக்கும் இறாலுக்கெல்லாம் உப்பு தேவை, ஆனால் காய்கறிக்கு உப்பு இருந்துச்சுன்னா வேகாதுங்கிறதுனால அவங்க கடைசியாக ஆட் பண்ணணும்.
ம்
அடுத்து ஒன்று சேர்க்க போகிறோம். என்னென்ன இது?
முருக்கம் கீரை, முருக்கம் கீரை, ஆ முருங்கைக்கீரை.
முருக்கம் கீரை. ஆ நம்ம ஊரில் முருங்கைக்கீரைன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் முருக்கம் கீரைன்னு முறுக்கி இருக்காங்க போல.
ஆ ஆ
அந்த கீரையோட இது கிடக்கல அது மாதிரி. அதை வந்து நாங்கள் பக்க இது எப்படி கிடைச்சிதுன்னு சொல்லுங்க. கடையில் வேண்டலை, களவெடுத்தது.
களவெடுத்தது.
பக்கத்து தோட்டத்தில் கோட்டைச்சோரில் ஏறி குதிச்சு அதை வந்து நான் எடுத்துகிட்டு வந்தேன். அது பாருங்க எந்த அளவுக்கு மேலே கிடந்துச்சு. அதை அப்படியே கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வரேன். அதை அப்படியே மழை சாரல் மாதிரி தூவிடுவோம். தூவியாச்சு. அதையும் இங்கே நல்லா கிண்டி விடணுமானே.
ஆ
ஆ கிண்டுங்க கிண்டுங்க கிண்டுங்க. ரெடி ஆகுது பாருங்க. கனவாலாம் அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக மிதக்கிறத பார்த்தாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இப்போவே அள்ளி குடிச்சிடலாம் போல இருக்கு.
அந்த வாசனை ஒன்று வருது பாருங்க.
ஆ இந்த வாசனையில் நின்னாலே ஆவி பிடிச்ச மாதிரி இருக்குங்க.
ம்
அப்படி இப்போவே வேத்து ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். முக முகத்தை பாருங்க, அப்படியே வேத்து ஊற்றுது. இந்த வாசனையெல்லாம் எனக்கு மட்டும் தான் ஃபீல் ஆகுது, உங்களுக்கு கிடையாது. ஆ இப்போ ஓரளவு வெந்துருச்சு. இப்போ வந்து உப்பு போட சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஆனால் நான் என்கிட்ட வந்து தூள் உப்பு தான் இருக்குது.
ம் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
கட்டி உப்பு போட்டால் நலம். ஆனால் எங்கள் எங்கள் வீட்டு அஞ்சரை பெட்டியில் அது இல்லை.
இல்லை
ஆமாம், அதனால் இது தூள் உப்பே போடுறேன் நாங்கள். அதையும் மலைச்சாரல் மாதிரி தூவியாச்சு.
ஓகே, அப்படியே கலந்து விட்டுருவோம்.
ஆமாம், கலந்து விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் உப்பு பார்த்துக்கிடுவோம். ஏன்னா நல்லதோ கெட்டதோ, ஏன்னா இதோட உப்பு வந்து முழுமையான உப்பு எங்களோட ஸ்பெஷல் குக்கு, எங்களோட பேக்ரவுண்டில் வேலை செஞ்சுட்டு இருக்க குக்கு தான் அதை செய்கிறாரு.
ம் ஆ
நாங்கள் முன்னாடி சீன் தான் காட்டிக்கிட்டு இருக்கோம்.
ம்
ஆ ஊற்றுக்கோ ஊற்றுக்கோ, உள்ளங்கையில் உள்ள நெருப்பள்ளி வீத்துக்கோ.
சுடும், கவனம்.
உப்பு கரெக்டு, உரப்பு மட்டும் கொஞ்சம் சிறிது ஏற்றணும்.
உரைப்பு எப்படி இருக்கு? ஆ ஏற்றணும்.
ஆமாம், உரப்பு கொஞ்சம் சிறிது ஏற்றிக்கிடுவோம்.
அதுக்கு நாங்கள் போட போகிறோம்.
அதுக்கும் நம்ம ரெடியாக இருக்காரு குக்கு.
மிளகா அரைச்சி வச்சிருக்கோம்.
எவ்வளோ ஒரு கால்வாசி போட்டால் மதி.
ம் ஓகே.
ம் ஓகே, மதி மதி. இது இன்னும் இருக்குது, தேவைன்னா உப்பு உரப்பு வேணும்னா இன்னும் போட்டுக்கலாம்.
ம் விட்டுட்டு திருப்பியும் வந்து மூடி அவிய விட போகிறோம்.
ஆமாம், இன்னும் நல்லா கொஞ்சம் நேரம் அவியட்டும், அந்த சாரெல்லாம் இறங்கட்டும்.
ம் ஓ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மிளகா அரைச்சி போட்டோம் நாங்கள் தானே, அதுக்கு ஆ ம் ம் அடுத்த அஞ்சாவது நிமிஷத்தில் வரோம்.
ஆமாம், இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணதுனால உப்பு போட்டதுனால இன்னும் கொஞ்சம் வேக விடுவோம், வேகட்டும். ஓகே, இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ரெடியா திறக்கலாமா?
ரெடி ஆகிட்டோம், ரெடி ஆகிட்டோம்.
ரைட். ஆ சூப்பராக இருக்குது.
அப்படியே திருப்பியும் ஒரு அப்படியே கிண்டும்.
ஆமாம், திருப்பியும் ஒரு கிண்டிக்கிட்டோம். கொஞ்சம் நல்லா அந்த விட அதிகமாகிடுச்சு.
ம் ம்
கொஞ்சம் உப்பு பார்த்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு ஐட்டம் போட போகிறோம்.
இந்த கூழுக்கே அதுதான் சிறப்பாக இருக்கும்.
ஆமாம், சிறப்பு கண்டிப்பாக போடணும்.
சிறப்பானது கட்டாயம் போடணும். ம் ஆ
அதுதான் ஃபைனல் டச்சு. ஆமாம், ஏன்னா எப்படி ஒரு பிரியாணிக்கு எப்படி தான் கறியெல்லாம் வேக வச்சாலும் கடைசியில் அரிசி போட்டு தம் போடுறீங்களோ அந்த மாதிரி ஒரு ஐட்டத்தை போட போகிறோம்.
ம்
அதான் முக்கியமாக ஒன்று ஒரு விஷயம்.
ஓகே, இப்போ அடுத்ததாக வந்து ஒடியல்மா, அதாவது பனம் கிழங்கு இருக்குது தானே, அதை காய போட்டு அதை அதுக்கு பிறகு அரைச்சி தூள் மாதிரி பவுடர் மாதிரி கோதம்பை மா அதை மைதா மாவுன்னு சொல்லுவீங்களே அந்த பதத்தில் இருக்கிறத அப்படியே கரைச்சிருப்போம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, நானும் நினை இப்போ மாவுன்னு நினச்ச உடனே வேற ஏதோ மாவுன்னு தான் நினச்சேங்க.
ம்
இது ஒடியல் மாவுனா பனங்கிழங்கு.
பனங்கிழங்கு.
சூப்பர். படங்கு ஒடி பனங்கிழங்கு தான் ஒடியல்
அதாவது பனை வந்து எல்லா விஷயத்துலேயும் வந்து ஒரு அத்தியாவசியமான ஒரு தேவை.
தேவை.
ஆ
இப்போ வந்து பனங்கிழங்க காய வச்சு அதை நல்லா சின்ன சின்னதாக ஒடிச்சு பண்ணுறதுனால ஒடியல்.
ம் ஒடியல் அதை அப்படியே நாங்கள் பச்சையாக அந்த ஒடியல் காய விட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
ஓ, கண்டுபிடிச்சிட்டேன். நல்லா இருக்கும்.
அதுலேயே இந்த மா வந்து அரைச்சி செய்கிறது.
ஓ, ஓகே ஓகே
ரைட். இது விடைக்குள்ள வந்து ஒரு டெக்னிக் இருக்குது.
ஓகே. அது எப்படி?
எப்படி இப்படி கலந்து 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 விடணும்.
ஓ, இப்படி அதை தான் சொன்னாரோ, கையை விட்டுட்டு இருக்கேன்னு கோவப்படாதீங்க.
ஆ
இதை கலந்து கலந்து தான் பண்ண, இல்லைன்னா கெட்டி ஆயிருமா.
ம் கெட்டியாக இருக்கும்,
இதில் வந்து புளியும் ஒடியல் மாவும் சேர்த்துருக்கீங்க.
சேர்த்துருக்கோம்.
அப்படியே நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுறேன்.
ம் ம் அப்புறம் எல்லா இடம் போய் சரியாக சேரும்.
ஊற்ற ஊற்ற கிண்டணும். ஆமாம், எல்லா இடமும் போய் சேரும். இல்லைன்னா கெட்டி ஆயிரும். ஒரு இடமா நின்றுக்கிட்டு அது ம கெட்டி கெட்டியாக கட்டி ஆயிரும்.
ம் ஓ டேஸ்ட் இருக்காது.
ஆமாம் ஆமாம்.
ம் ஆ
எல்லாத்தையும் ஊற்றிடலாமா? ஓ சரி. பனங்கிழங்கு இருக்குனால அல்டிமேட்டுங்க. எனக்கு அந்த ஒரு விஷயம் புதுசாக தெரியுது. பனங்கிழங்கு ம கிழங்கு அரைச்சி பொடியாக்கி அதை வந்து ஊற்றுறாங்க அப்படின்னாச்சுன்னா அது எவ்வளோ ஹெல்த்தி தெரியுமா?
ம் இப்போ வரைக்கும் ஒரு சூப்பு மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இதுக்கு பிறகு தான் கூழா முழு வடிவம் பெற்றுட்டு.
ஆமாம், இது வரைக்கும் கரெக்ட். அது அவர் சொன்னது உண்மைதான்.
ம்
இது வரைக்கும் கூட்டு அதாவது ஒரு தண்ணி மாதிரி இருந்தது, இப்போ அப்படியே கெட்டியாக மாறுது, கூழ் மாதிரி கெட்டியாகுது.
தண்ணி மாதிரி இருந்தது. ம் ம் சரி, நாங்கள் இப்போ கூழோட ரெடி ஆகிட்டோம். இவளுக்கு வந்து கூழை ஊற்றி கொடுத்தாச்சு. ஆ ம்
ஆமாம், இதுதான் கூழ். பார்த்துக்கிடுங்க. கூழை வந்து நல்லா ரெண்டு நண்டை போட்டு அந்த கணவாயை போட்டு அந்த வெங்காயம் கிங்காயம் எல்லாம் கொஞ்சம் போட்டு கொடுத்துருக்காங்க.
ம் இது வந்து தேங்காய் சொட்டுன்னு சொல்லுவோம்.
அதுக்கு இது என்னன்னு? ஆ, எதுக்கு
இதை கூழை குடிச்சு கொண்டு இதை கடிச்சு கொண்டு, இதை குடிச்சு கொண்டு இதை கடிச்சு கொண்டு, அதில் ஒரு கடி.
இதை கடு. இதில் ஒரு குடி, அதில் ஒரு கடி, இதில் ஒரு குடி, அதில் ஒரு கடி. அப்புறம் இது ஆ
ம் இது மீன் பொரியல். அதை குடிக்கல இதையும் கடிச்சு கொண்டு சாப்பிடணும்.
எத்தனை ஐட்டம் இப் இதெல்லாம் எப்படா செஞ்சீங்க என்னாச்சுன்னா, அது பின்பக்கம் ஒரு பக்கம் ஒரு டீம் பதிமூணு பேர் கொண்ட குழு செஞ்சுக்கிட்டே இருக்கு.
எங்களுக்கு பின்னால் ஒர்க் பண்ணுது.
அதனால அண்ணையாவுக்கும் கொடுத்துருக்காங்க.
அதனால் வந்து கிட்டத்தட்ட எயிட்டி கிட்ஸ் ஒரு அண்ணா ஒரு ஆளுங்களுக்கு சொல்லி தந்தார்.
ஆமாம், எயிட்டி கிட்ஸில் அவர் செவன்ட்டி கிட்ஸு, எயிட்டி கிட்ஸ்லாம் கிடையாது.
ஆ செவன்டி கிட்ஸ்.
அப்புறம் அண்ணையா உங்ககிட்ட இருக்கிறது எப்படி இருக்கு? பார்க்குற வாசனை நல்லா இருக்கா?
எனக்கு குடிக்கவே இல்லை.
குடிக்கவே இல்லை, சூப்பராக இருக்குன்றாப்ல.
ஆ வாசனை நல்லா இருக்கு. ஓகே.
ஓகே, சாரி கொட்டிட்டு இருக்கேன். நல்லா இருக்கு. ஆ ஓகே.
ம்
நான் எனக்கு வந்து இது இந்த இந்த பனமட்டையில இருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், நல்லா ஃபீல் கொடுத்துருக்கோம்.
ம்
பட் இது ஓகே தான். நான் குடிச்சு பார்ப்போம். அண்ணையா ஒரே ரெடி, ஒன் டூ த்ரீ.
குடிங்க.
எல்லா மீன் ஐட்டம் எல்லாம் உள்ள இறங்குனதோட சாறு தான் இது. அதைத்தான் கூழ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வர ஆரம்பிச்சுட்டு ஆரம்பிச்சுட்டு சளி கிளி இருந்தா எல்லாம் வெளியே வருமா.
பிற கிடைக்குதா? பிற கிடைக்குதா? அடிக்கணும். ம் ம்
இந்த ஒரு கடி, இது ஒரு குடி, இது ஒரு கடி, அதுக்கப்புறம் மீன் ஒரு கடி.
ம்
இப்பயே வர ஆரம்பிச்சிட்டுங்க. இத்தனைக்கும் கரும் பெப்பர் வந்து கொஞ்சோண்டு தான் போட்டாங்க.
ம்
அதுக்கே இவ்வளோக்குள்ள இந்த நண்டு, அந்த கனவா, மீன் எல்லாம் சாறு இறங்குனது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அண்ணையா எப்படி சொல்லுக்கு சொல்லுங்க.
ரொம்ப அருமையாக இருக்கு.
ரொம்ப அருமையாக இருக்குது, புதுசாக இருக்குது.
வீடியோக்காக சொல்லலே,
ரொம்ப உண்மையாக நல்லா இருக்கு.
வீடியோக்காக சொல்கிறேன்.
உண்மையான நாள். ஆ ரைட்.
உண்மையாகவே நல்லா இருக்கு.
நல்லா அருமையான ஒரு சாப்பாடு.
இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது குடிக்கிறதுக்கு காரணம் வீட்டில் ஒரு சில நேரத்தில் வந்து எல்லாருக்கும் காய்ச்சல் வந்துடும், காய்ச்சல் வந்துடும், சளி வந்துடும்.
ஆ,
அப்போ எல்லாருமே குடும்பமாக சேர்ந்து காய்ச்சி குடித்தா அது ஒரு நல்லா இருக்கும்.
குடும்பமே ரெக்கவர் ஆகிடுமா பாருங்க.
ம் நெஞ்சு சளி, மண்டை சளி எல்லாமே போயிடும்.
நல்ல ஒரு,
நல்ல உரைப்போட சுட சுட குடிக்கும்.
ஆமாம், ஒரு நல்ல ஒரு ஆன்டிபயாட்டிக்.
ம் ம்
அதான் இதை சுட சுட குடிக்க சொல்கிறாங்க. இதில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா இப்போ இது கனவா, சரியா?
கணவாய்.
இதெல்லாம் கரையாது, மீன் மட்டும் தான் கரையுது. உங்களுக்கே தெரியும் மீன் நல்லா கரைஞ்சிரும். அது மாதிரி நல்லா வந்துருச்சுங்க.
ம்
இந்த மசாலா ரொம்ப ஒரு மசாலாவும் போடல எனக்கு தெரிஞ்சு. நம்ம கரைஞ்ச பெப்பரும் அந்த நல்ல மிளகும் காஞ்ச மிளகாய் மட்டும்தான் அரைச்சோம், வேறு எதுவுமே அரைக்கலை, எதுவுமே மசாலா போடலை.
ம்
எப்படி இந்த டேஸ்ட் வருதுன்னு சுத்தியமாக எனக்கும் தெரியல.
அதோட குறிப்பாக வந்து இந்த கூழில் பிளாக்கொட்டை அதை தேடி தேடி எடுத்தோம். அதை சாப்பிட்டு பார்க்கல.
பேர் பலாக்கொட்டையே காணுமே, இந்த இருக்குது.
இந்த இருக்கு, அந்த அந்த இருக்கு பிளாக்கொட்டை. ஆ ரைட்.
ஆ பலாக்கொட்டையும் ஒன்று ரெண்டு முழுசாக கிடக்கு.
ம்
பலாக்கொட்டையை சாப்பிட்டு பார்க்குறேன், அப்படியே அழகான டேஸ்ட்டு பலாக்கொட்டை.
அதுக்காக தான் தேடி தேடி போட்டது.
ஓ, தேடி தேடி போட்டது, ஒவ்வொன்று ஒன்று கலெக்ட் பண்ணி போட்டது.
ம்
அதான் இந்த இந்த இத்தனை ஐட்டம் போடுறதுனால அத்தனை ஒரு ப்ரோட்டீன்ஸு, அத்தனை ஒரு விட்டமின்ஸு எல்லாமே இருக்கும்.
ம்
இதை வந்து உண்மையிலே இந்த மாதிரி சாப்பாடு எல்லாமே உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு இல்லைன்னா பெரியவங்களுக்கு சளி போகிறது இல்லாமல் நிறைய சத்து கிடைக்கும்.
ம்
அது ஒன்று தான் ஒரு பெரிய விஷயம் உங்களுக்கு. நண்டு, இந்த நண்டு வந்து கரையாமல் கிடைக்கும், அதோட பாடியும் கரையாமல் கிடைக்கும், பாடிக்குள்ளே உள்ள சதை வேணால் கரையாமல் கிடைக்கு.
ம் ஆ கிடச்சிடும்.
ஆனால் அப்பப்போ இடையில எடுத்து கடிச்சிக்கணும், அப்படி தானே? இது வரைக்கும் நண்டு வந்து நல்ல ஒரு மசாலா போட்டு வச்ச சா நண்டு தான் சாப்பிட்ருக்கேன்.
ம்
இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு கூழில் கடந்த ஒரு நண்டை, எந்த ஒரு மசாலாவும் சேராத நண்டை கா சாப்பிட்டு பார்க்குறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதில் அந்த சாறில் உள்ள தண்ணி எல்லாமே அதுக்குள்ளே இறங்கியிருக்கு.
ம் Plus point.
அதான் ப்ளஸ் பாயிண்ட்டு.
யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் ஒரு வார்த்தை ஒன்று சொல்ல வேணும், பனைமர கூழும் சி பனைமர கல்லும் ஒடியல் கூழும் அப்படின்ட்டு.
ஆ பனைமர கல்லும் ஒடியல் கூழும்.
கூழும்
ஆனால் இதில் மிஸ்ஸிங் வந்து பனைமர கல் தான்.
கல்.
அது இங்கே வந்து நாங்கள் தவறு பண்ணிட்டோம், அதை சொல்லலை.
ம்
அதனால் இருந்தாலும் பரவாயில்ல, கூழ் குடித்ததே பெரிய சந்தோஷமே. எங்கள் ஊரில் கல் தடை, அதே தடையை நாங்கள் இங்கேயும் ஃபாலோ பண்ணிக்கிறோம்.
ம் ம் சரி, அப்படியே வந்து இப்போ ப்ரோவாக்களோட அனுபவத்தை வந்து இந்த கூழ் நாங்கள் காய்ச்சின வரைக்கும் எனக்கும் தெரியாது, ஒரு அண்ணாண்ட சொல்கிறதை கேட்ட மாதிரியே நாங்கள் செய்த நாங்கள் உண்மையிலே அந்த அண்ணாக்கு நன்றியை சொல்லிக்கொள்வோம்.
ஆமாம், எங்களுக்கு திரைமறைவில் இருக்கிற நம்ம நோமன் அண்ணனுக்கு ரொம்ப மிகப்பெரிய நன்றி.
ஆ பேர் சொல்லலாமா? ஆ ஆ அவர் வந்து யாழ்ப்பாணம் வந்ததுலேருந்து கட்டாயம் நான் இந்த இந்தியா நண்பர்களுக்கு வந்து நான் கூழ் காய்ச்சி கொடுத்தே ஆகணும்.
ஆமாம்,
நான் சொன்னேன்னா இளவாலை போய் இளவாலையில் போய் கூழும் அந்த இதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு, இல்லை இல்லை நான் காய்ச்சி கொடுப்பேன்ட்டு எல்லாமே ரெடி பண்ணார். இந்த மீன் பொரியல் கூடி அவர் தான்
அவர் ரொம்ப ஆசைப்பட்டார், கடையில் போய் போனால் சிம்பிளாக முடிஞ்சிடும்.
சிம்பிளாக முடிஞ்சிருக்கும்.
ஆனால் காலையில் ஆறரை மணிக்கு எந்திரிச்சு எல்லா பொருட்களையும் கடை கடையாக போய் தேடி வாங்கி, மீன் மார்க்கெட்டு, காய்கறி மார்க்கெட்டு, கடை சட்டியெல்லாம் வாங்கி, ஆப்பை வாங்கி, எல்லாத்தையும் பண்ணி ஒரு இடத்த ரெடி பண்ணி இதை செஞ்சு முடிச்சு நாங்கள் இப்போ சாப்பிட்ற டைம் மணி ரெண்டரை.
ம் ம் ம்
அப்போ கிட்டத்தட்ட அஞ்சு ஏழு மணி நேரம் பக்கத்தில் இந்த கூழுக்காக ரெடி பண்ணியிருக்காரு. அண்ணையா நாங்கள் பேசிட்டு இருக்க நேரம் அண்ணையை சாப்பிட்டு முடிச்சிட்டாரு.
முடிச்சிட்டாரு. ஆளுக்கு வந்து அப்படியே அந்த பிரடியிலேருந்து உச்சங்கால் உச்ச மண்டை வரைக்கும் ஏற்றுது.
அவ்வளோ டேஸ்ட்டு ஏற்றுது. என்ன இருமல் வர ரெடியாக இருக்குது, வீடியோக்காக இருமல் இருக்காப்புல. ஸோ மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் ஓடியல் கூழ் யாரும் சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
ம் ம்
இல்லை அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நாங்கள் செஞ்ச மாதிரி ஒரு நாளாவது ட்ரை பண்ணி பாருங்கள். யாழ்ப்பாணத்து ஓடியல் கூழ்.
அதாவது நாங்கள் வந்து ரெண்டு மூணு பேர் இருந்ததால் வந்து என்ன சொல்லுங்க பார்ப்போம், செஞ்சு குடிச்ச நாங்கள். இதே நீங்கள் வந்து கடையிலே நீங்கள் அல்லது இந்த கல்லுக்கொட்டிலன்னு சொல்லுவோம், அதுலேயே நீங்கள் போய் குடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ
விசாரிங்க, இதை வந்து எல்லா எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய மாதிரி.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், தமிழ்நாட்டில் பார்க்குற மக்கள் கூட இதை உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்.
ஆ ஓகே.
உங்களுக்கு ஒரு இயற்கையான ஒரு மறு மருந்தான ஒரு சாப்பாடு, எந்த வித மசாலாவும் இல்லாமல்.
ம் ம் ஓகே.